வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 9000 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டிங்க. 50 HP வரும். 2300 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா 55% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ஆயில், க்ரௌன் ஆயில் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது லோ பட்ஜெட்டில் பவர் ஸ்டேரிங் வண்டி எடுக்கணும்னு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.